நார்மல் புட்டாஸ் வச்ச சில்க் saree வேணாம், நியூவா ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான டசர் சில்க் saree கொண்டு வந்திருக்கோங்க. நல்ல ஒரு சில்க் saree collection. இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே டிஃபரெண்டான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். யூனிக்கான கலர்ஸ் டிசைன்ஸ்ங்க. ஸோ ரொம்ப டிஃப்ரெண்டா யூனிக்கா கட்டணும், நார்மல் புட்டாஸ் வச்ச பட்டு saree வேண்டாம்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த கலெக்ஷனை மிஸ் பண்ணாதீங்க. சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோங்க. ஸோ இந்த மாதிரியான டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு silk saree collections, tussar silk saree collections கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்டான பட்டு saree collections. இப்போ ஃபெஸ்டிவல்காகவே ஸ்பெஷலா இந்த கலெக்ஷன்ஸ் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோம். எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷனோட டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இன்னைக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷனா இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. Tussar silk saree collections. So normal silk saree வேணான்றவங்க கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ் ட்ரை பண்ணலாம். புட்டாஸ் வச்ச மாதிரி பட்டு saree வேணான்றவங்க இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு டிசைனுமே ரொம்ப யூனிக்கான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். இந்த பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கோல்டன் ஜரி, உங்களுக்கு நல்ல ஒரு கோல்டன் ஜரியில கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த பாடி போர்ஷனுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் டைப்ல தான் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப உங்களுக்கு லைட் வெயிட்டா, ரொம்ப மெட்டீரியல் பாத்தீங்கன்னா நல்ல சாஃப்ட் அண்ட் லைட்டா இருக்கு. உங்களுக்கு ஃபிளீட்ஸ்லாம் ரொம்ப சூப்பரா நிக்குங்க, பர்ஃபெக்டா நிக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான handloom tussar silk saree collections. இது பாத்தீங்கன்னா சாரியோட பிளவுஸ் போர்ஷன்ஸ் கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துருங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1 மீட்டர் வருது. இது வந்து உங்களுக்கு சாரியோட பல்லு போர்ஷன்ஸ். சாரியோட பல்லு போர்ஷன்ல பாத்தீங்கன்னா இந்த கோல்டன் லைன்ஸ்ல ஸ்ட்ரைப் லைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல ஒரு ரிச் பல்லு, நல்ல டசல்ஸுமே வச்சு கொண்டு வந்திருக்கும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸ் வந்துடும். அழகான ப்ளூ கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. உருவம் வேணான்றவங்க கண்டிப்பா மென்ஷன் பண்ணுங்க. இதுல பாத்தீங்கன்னா ரொம்ப உருவம் இல்லை கிடையாதுங்க. 1-2 சாரியில மட்டும் தான் நம்ம அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். மேக்சிமம் உருவம் இல்லாம தான் இருக்கு. நல்ல உங்களுக்கு ஒரு ப்ரௌன் கலர்ல அழகான ஃப்ளவர் டைப் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இந்த டிசைன் பாருங்க, உங்களுக்கு பார்டர்ல இருக்கிற டிசைன். சில்க் saree வச்சிருந்தீங்கன்னா அதோட நீங்க இதை கம்பேர் பண்ணி பாருங்க, சேம் அதே ஃபினிஷிங்ல கொண்டு வந்திருக்கோம். ஒரு pure silk saree collection. Blue colour காம்பினேஷனோட இருக்குங்க. ஸோ இந்த ஜரியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு உருவம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஜிக்ஸாக் லைன்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோம்.
கிரீன் கலர்ல குட்டி குட்டி ஒரு லீஃப் டிசைன் வச்ச மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு நல்லா வந்து மல்டி கலர்ல வந்திருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் சில்க் சாரியில வர அதே ஃபினிஷிங்ல கொண்டு வந்திருக்கோம். சாரியோட rate 680 with free shipping. Single சாரியுமே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். Purple colour combination. So இதுல கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர், சிங்கிள் டிசைன். சாரியோட rate 680 with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாங்க. சூப்பரான ஒரு பீகாக் ப்ளூல உங்களுக்கு இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர்ல ஒரு டிசைன்ஸ் வந்து கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்குறாங்க. ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா யூனிக்கான கலர்ஸ் டிசைன்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். பல்லுமே பாத்தீங்கன்னா கோல்டன் ஜரியில லைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. பிங்க் கலர் காம்பினேஷன்ல ஒரு மல்டி கலர்ல கொண்டு வந்திருக்கோங்க இந்த சாரி. ஸோ இது பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிங்க் கலர் பார்டர் வச்சு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் அண்ட் பல்லு. ரொம்பவே ஒரு அழகான ஆரஞ்சு கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். வித் பிளவுஸ் கலெக்ஷன். சாரியோட rate 680 with free shipping. சூப்பரான ஒரு ப்ளூ கலர்ல சர்க்கிள் டிசைன் வச்சு வந்திருக்குங்க. நல்ல ஒரு பீகாக் ப்ளூ கலர்ல பிளவுஸ், பல்லு போர்ஷன். நம்ம எல்லாத்துக்குமே ரொம்பவே ஒரு ஃபேவரட்டான pink colour combination. Peacock green colour combination. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ், இப்போ ஃபெஸ்டிவல்ஸ்க்காக நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட எடுத்துட்டு வந்திருக்கோம். பிங்க் கலர்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு பார்டருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான பிங்க் கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. மல்டி கலர்ல ஒரு லீஃப் டிசைனும் சேர்ந்து வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு, பிளவுஸ். மல்டி கலர்ல இந்த டிசைன் வச்சு வந்திருக்குங்க, லீஃப் டிசைன் மாதிரி. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான handloom tussar silk saree collections கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரிச் பல்லு, ரொம்ப அழகான பல்லு போர்ஷனுங்க. கோல்டன் ஜரியில லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. டசல்ஸுமே வச்சு கொண்டு வந்திருக்கோம். பர்பிள் கலர்ல ஒரு சர்க்கிள் டிசைன் வச்சு வந்திருக்குங்க. உங்களுக்கு சாரி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் டிசைன்ல அழகா கொண்டு வந்திருக்கோம்.
மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனுங்க. ரொம்ப ஒரு ரேர் கலெக்ஷன்ஸ். நீங்க யாருமே வந்து இதை பார்த்துருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ரேர் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். டசர் சில்க் saree collections. ஒரு கோல்டன் ஆரஞ்சு கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ், இந்த ரேட், இதோட மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா 1500 மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சாய் டெக்ஸ்ல பார்த்தீங்கன்னா 680க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஆரஞ்சு கலர்ல ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் வந்துடும். Navy blue colour combination. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது tussar silk saree, handloom tussar silk saree collections பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் சில்க் சாரியில கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் கலர்ல இருக்கு. எல்லா டிசைனுமே வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு யூனிக்கான டிசைன்ஸ்ல கொண்டு வந்திருக்கோங்க. இது சாரியோட பிளவுஸ் போர்ஷன், பல்லு. இப்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற ஒரு கலர் பர்பிள் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ பார்டருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பர்பிள் கலர்ல கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஹேண்ட்லூம் டசர் சில்க் saree பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஸ்பெஷலான கலெக்ஷன்ஸ். நார்மல் உங்களுக்கு பட்டு saree மாதிரி வேணான்றவங்க கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க. மெட்டீரியல் உங்களுக்கு நல்ல லைட் வெயிட்டா, சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கும். மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னா இந்த பாடி போர்ஷன்ல இருக்கிறதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் மெட்டீரியல்ல கொண்டு வந்திருக்கோம். Handloom tussar silk saree collections ஒரு சூப்பரான ஒரு வைப்ரண்டான கலர் காம்பினேஷனுங்க. ப்ளூ வித் ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன்ல உங்களுக்கு நல்ல ஒரு உருவம் வச்சு வந்திருக்கு. இதுல எலஃபண்ட் எல்லாம் பீகாக் எல்லா டிசைனும் சேர்ந்த மாதிரி இருக்குங்க. ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் ஃபெஸ்டிவலுக்காக கொண்டு வந்திருக்கோம். ஒரு பர்பிள் ஷேட்ல இருக்குங்க இது. ஸோ ஒரு அழகான டிசைன்ஸ் மாதிரி உங்களுக்கு எலிஃபண்ட், பீகாக் இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரு மிக்சடான ஒரு டிசைன்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் வியர் பண்ணீங்கன்னா ஒரு ரிச் லுக்ல இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான ஹேண்ட்லூம் டசர் சில்க் saree கலெக்ஷனுங்க. ரொம்ப ஒரு யூனிக்கான டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா இதுல உருவம் இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா ஒரு ஆர்ட் மாதிரி கொண்டு வந்திருக்கோம் இந்த saree. So எல்லாத்துலயுமே சிங்கிள் கலர், சிங்கிள் டிசைன்.
நீங்க வியர் பண்ணீங்கன்னா நீங்க மட்டும் தான் வியர் பண்ண முடியும். அந்த அளவுக்கு ஒரு யூனிக்கான கலெக்ஷனுங்க. ஆரஞ்சு கலர்ல ஒரு யூனிக்கான டிசைன்ஸுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா single design, single colour. So இதே டிசைன்ல உங்களுக்கு கலர்ஸ் வேணா மாறுமே தவிர அதே சேம் கலர் சேம் டிசைன்ஸ் வராது. ஸோ எல்லாமே வீடியோ பார்த்த உடனே டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வைப்ரண்டான கிரீன் கலருங்க. இந்த கிரீன்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான டிசைன்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோம். பிளவுஸ்லயுமே பாத்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான கிரீன் கலர்ல உங்களுக்கு லீஃப் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. இதுல உருவம் கிடையாதுங்க. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது handloom tussar silk saree collections பார்த்துட்டு இருக்கோங்க. ஒரு சூப்பரான பட்டு saree collections, new collections. Normal உங்களுக்கு பட்டு சாரியில இருக்கிற புட்டாஸ் மாதிரி வேணாம், கண்டிப்பா யூனிக்கா நான் ட்ரை பண்ணுவேன் அப்படின்றவங்க இந்த கலெக்ஷனை மஸ்ட் ட்ரை பண்ணுங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர் சிங்கிள் டிசைன்ல கொண்டு வந்திருக்கோம். இந்த பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு same silk saree, pure silk சாரியில இருக்கிற அதே ஃபினிஷிங்ல கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ சாரியோட rate 680 with free shipping. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.